மானே தேனே கட்டிப்புடி, மாமன் தோளை தொட்டுக்கடி. அடிமானே தேனே கட்டிப்புடி கட்டிப்புடி, மாமன் தோளை தொட்டுக்கடி தொட்டுக்கடி. மல்லிகை வாசன மந்திரம் போடுது மன்மதராசனின் மையல தேடுது. மல்லிகை வாசன் மந்திரம் போடுது மன்மதராசனின் மையல தேடு. மானே தேனே கட்டிப்புடி, அடமாமன் தோளை தொட்டுக்கடி. நாணல் பூவை போல உள்ளம் ஆடிடுமே, நானும் நீயும் சேர்ந்தா இன்பம் கூடிடுமே. கோடை மேகம் போல உன்னை தேடி வந்தேன், ஆசை வேகம் மீறும் சிந்து பாடி வந்தேன். கன்னத்தில் என்னென்ன செஞ்சு வச்சான் மன்மதன் அள்ளி வச்சான். கன்னத்தில் என்னென்ன செஞ்சு வச்சான் மன்மதன் அள்ளி வச்சான். ஆத்தோரம் காத்தாடுது, காத்தோடு பூவாடுது, பூவோடு தேன் பாயுது, தேனோட தேன் சேருது. அஞ்சுது கெஞ்சுது மிஞ்சுது கொஞ்சிடத்தான். வா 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 மானே தேனே கட்டிப்புடி. அன்னம் கூட தோற்கும் நடையாடுதடி, ஏ அம்பு கூட தோற்கும் விழி பாடுதடி. காதல் வேதம் பாட இன்று தேடி வந்தேன், மாமன் மேலே ஆசை கொண்டு ஓடி வந்தேன். உள்ளத்த மெல்லத்தான் அள்ள வந்தா அம்மம்மா என்ன சுகம், உள்ளத்த மெல்லத்தான் அள்ள வந்தா அம்மம்மா என்ன சுகம். ஊரோரம் தோப்பானது தோப்போரம் நீரானது, நீரோட நீர் சேருது, ஆனந்தம் தான் பாடுது. கண்ணமும் கண்களில் சொன்னது என்னடியோ. வா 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 மானே தேனே கட்டிப்புடி, அடமாமன் தோள தொட்டுக்கடி. மல்லிகை வாசன மந்திரம் போடுது மன்முதராசனின் மையல தேடுது. மல்லிகை வாசன மந்திரம் போடு மன்முதராசனின் மையல தேடுது. மானே தேனே கட்டிப்புடி, அடிமாமன் தோள தொட்டுக்கடி. லா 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 லா.